Hello everyone, welcome back to Anita's Art Corner. இந்த வீடியோவில் Tanjore ஸ்டைலில் எப்படி பேரட்ஸ் பெயிண்ட் பண்ணலான்னு பார்ப்போம். இது ஏற்கனவே ஒரு பேரட் நான் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதே இது அந்த சைடு அப்படியே ரெப்ளிகேட் பண்ணுறது எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இதுக்கு பேரட்டோட பாடிலாம் ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு விங்ஸுக்கெல்லாம் கோல்டு கொடுத்துட்டு தான் பெயிண்ட் பண்ண முடியும். இப்போ கையில் வச்சுருக்கிறது வந்து ஃபெவிக்ரில்ல இருக்க பேர்ல் மெட்டாலிக் கோல்டுன்ற கலர், அதுதான் நம்ம கோல்டுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த பேரட்டோட கண்ணை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா போர்ஷனையும் நம்ம ஒயிட் வச்சு பீக்கு எல்லாமே நம்ம ஒயிட் வச்சு ஃபில் பண்ண போகிறோம். அந்த நெக்கில் வந்து நம்ம ஆர்னமெண்டலாக கோல்டு கோல்டு வச்சு ஒர்க் பண்ணுறதுனால அந்த நெக்கில் வந்து ஆர்னமெண்ட்ஸ் வர இடத்துலையும் நம்ம அந்த இடத்த விட்டுட்டு மற்ற இடம்லாம் ஒயிட் வைக்கிறோம். இது கொஞ்சம் ட்ரை ஆன பிறகு நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு மேலே நம்ம க்ரீன் கலர் கொடுத்து ஷேட் பண்ண போகிறோம். இப்போ இந்த நெக் போர்ஷனுக்கு நம்ம கோல்டு கொடுக்க போகிறோம். அந்த விங்ஸு கீழே இருக்க அந்த விங்ஸுக்கு எல்லாமே நம்ம பேர்ல் மெட்டாலிக் கோல்டு வச்சு ஃபில் பண்ணிடுறோம். இது வந்து ஒரு பேஸ் ஒர்க்கு. இது எப்பயுமே பண்ணிட்டு தான் அதுக்கு மேலே நம்ம ஸ்டோன்ஸ் வச்சு எம்பலிஷ் பண்ணுறதோ அதை எம்போஸ் பண்ணுறதோ அது எல்லாமே இது வந்து கொடுத்துட்டு தான் அதுக்கு பிறகு அதை நம்ம பண்ணணும். இந்த விங்ஸ் இருக்கிற இடம் எல்லாமே நான் கோல்டு கலர் வச்சு இப்போ ஜஸ்ட் ஃபில் பண்ணிடுறேன். ஃபில் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு மேலே எம்போஸ் பண்ணுறதெல்லாம் நம்ம ஃபெவிக்ரில் அவுட்லைனர் வச்சு பண்ண போகிறோம். இப்போ விங்ஸை கலர் பண்ணுறதுக்கு நான் செரூலியன் ப்ளூன்ற கலர் எடுத்திருக்கேன். அதுவும் ஒயிட்டையும் வச்சு நம்ம ஷேட் பண்ண போகிறோம். கீழே வந்து கொஞ்சமாக ப்ளூ வச்சுட்டு மேலே ஒயிட்டை வச்சு ரவுண்ட் ப்ரஷ் வச்சு நான் ஷேட் பண்ணுறேன். அதே மாதிரி அதுக்கடியில் இருக்க விங்ஸும் நம்ம ரெஃபரன்ஸ் இமேஜில் எப்படி இருக்கோ அதை பார்த்து நம்ம போட்டுக்கிடலாம். இன்கேஸ் உங்களுக்கு அந்த ஃபேப்ரிக் கிளாத்துக்கு மேட்ச் பண்ணி நம்ம பெயிண்ட் பண்ணோன்னாலும் இப்போது அந்த பிங்க்குக்கு ஒரு கான்ட்ராஸ்ட்டாக ஆரஞ்சு வித் எல்லோ அந்த மாதிரி கொடுக்கணுன்னாலும் நம்ம அந்த விங்ஸுக்கு கொடுத்துக்கலாம். நம்ம ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கலர்ஸ் மாற்றிக்கிடலாம். இப்போ நான் எல்லோ கலர் கொடுக்குறேன். இப்போ நான் கொடுத்துருக்க எல்லோ வந்து லெமன் எல்லோ. நீங்கள் இன்கேஸ் இந்த ஒன் பை ஒன்னாக கலர் கொடுக்க முடியலைன்னா டைரெக்டாக லைட் க்ரீன் கொடுத்து டார்க் க்ரீன் கொடுத்துக்கிடலாம். நான் வந்து ஒரு ஒரு கலராக பில்டு பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கேன். உங்களுக்கு வந்து லைட் க்ரீனு கூட டைரெக்டாக நீங்கள் பாடி கலருக்கு வந்து ட ஏதாவது ஒரு லைட் ஷேட் ஆஃப் க்ரீன் கொடுத்துட்டு அப்புறம் ஒரு டார்க் ஷேட் ஆஃப் க்ரீனை வச்சு இன்னும் கொஞ்சம் டெப்த் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியும் பண்ணலாம்.
இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்க செகண்டு யூஸ் பண்ணியிருக்க கலர் வந்து ஃபஸ்ட்டு நான் எல்லோ கொடுத்தேன். நெக்ஸ்ட்டு வந்து நியான் க்ரீன், அதை வந்து ஃபெவிக்ரில்ல வர நியான் கலர்ஸில் கிட்டில் வரும். நியான் க்ரீன் கொடுத்து நெக்ஸ்ட்டு டார்க் க்ரீன் கொடுக்குறேன். ஒன்று ஒரு ஒரு கலராக கொடுக்க கொடுக்க அது வந்து அந்த பேர்டு வந்து இன்னும் ப்ராமினெண்ட்டாக நல்லா தெரியும். கார்னர்ஸ்லலாம் நான் டார்க் கலர் கொடுத்துட்டு லைட்டாக ஷேட் பண்ணிடுறேன். சென்டர் ஆஃப் the பாடியில் வந்து கொஞ்சம் லைட் கலர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். உங்களுக்கு ஷேட் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா நான் சொன்ன நியான் க்ரீன் கலரை வந்து ஃபுல்லாக பாடிக்கு வந்து அந்த ஒயிட் கொடுத்த பிறகு ஒயிட் க்ரீனை வச்சு ஃபுல்லாக கலர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக டார்க் க்ரீனை மட்டும் கார்னர்ஸில் வச்சு நம்ம பெயிண்ட் பண்ணிக்கிடலாம். இப்போ பீக்குக்கு வந்து கிரிம்சன் கலர் எடுத்திருக்கேன். கிரிம்சன் ரெட்டு எந்த கலர்னாலும் எடுத்துக்கலாம். அது கிளாத்தோட கலரோட மர்ஜ் ஆகிறனால நம்ம கொஞ்சமாக அது ஒயிட்டு வச்சு அந்த பீக்கை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிகிற மாதிரி காட்டுறோம். கொஞ்சம் ஒயிட் வச்சா தான் அது அந்த பீக் வந்து ஷேப்பு நமக்கு தெரியும். இல்லாட்டி நீங்கள் மஸ்டர்ட் ஒயிட் அந்த மாதிரி கலர் கொடுத்துக்கலாம் பீக்குக்கு. இப்போ வந்து ஃபெவிக்ரில் த்ரீ டி அவுட்லைனர் வச்சு நம்ம எங்கெங்கெல்லாம் எம்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துலலாம் வந்து நம்ம எம்போஸ் பண்ணலாம். பேர்ட்ஸுக்கு வந்து விங்ஸ் கொடுக்குறப்ப கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ட்ராக் பண்ணி ரிலீஸ் பண்ணால் அந்த கார்னர்ஸ் வந்து அந்த விங்கோட ஷேப் மாதிரியே வரும். ப்ரெஸ் பண்ணி நம்ம எண்டாகிற இடம் வந்து தின்னாக வர மாதிரி பார்த்துக்கிடணும். இந்த கிளாத்தில் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் த்ரீ டி அவுட்லைனர் வச்சு ஒரு வேஸ்ட் கிளாத்தில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா போட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் இந்த ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுறது வந்து அந்த ப்ரெஷர் வந்து கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு ஈவனாக கிடைக்கும். நம்ம த்ரீ டி அவுட்லைனர் யூஸ் பண்ணுறப்ப ஒரே ஸ்ட்ரெச்சில் அப்படியே இழுத்து அந்த விங்ஸ் அதெல்லாம் நம்ம போட பழகணும். நம்ம இடையில பிரேக் பண்ணோம்னா அந்த ஷேப் வந்து ஒழுங்காக வராது. இப்போ கழுத்துலேயும் ஜுவல்ஸ் மாதிரி போடுறதுக்கு ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி முத அங்கே வந்து நம்ம த்ரீ டி அவுட்லைனர் கொடுத்துட்டு அதுக்கு மேலே அது கொஞ்சம் வெட்டாக இருக்கப்பே நம்ம அதுக்கு மேலே ஸ்டோன்ஸ் வச்சு எம்பலிஷ் பண்ண போகிறோம். இது ஃபுல்லாக ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம ஸ்டோன்ஸ் வச்சிடணும். இப்போ அந்த விங்ஸில் ஒரு தின் ப்ரஷ் நம்ம ஜீரோ சைஸ் அந்த மாதிரி எடுத்து தின்னாக ஒரு பேட்டர்ன் மாதிரி பிளாக் வச்சு வரைஞ்சிடுறோம்.
இப்போ நெக்ஸ்ட்டு அவுட்லைன் பண்ணிடுறோம் பிளாக்கை வச்சு. இப்போ கண்ணையுமே வரைகிறதுக்கு அவுட்லைன் பண்ணிவிட்டு அப்புறம்தான் உள்ளே ஒயிட் கலர் கொடுத்து பண்ணணும். எங்கெங்கெல்லாம் நம்ம பிளாக் வைக்கணும், அதை அவுட்லைன் பண்ணி காட்டணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துலலாம் நம்ம பிளாக் வச்சுக்கிறோம். இப்போ கண்ணுக்குள்ளே ஒயிட் கலர் வச்சுட்டு அப்புறம் நமக்கு அந்த ஐபால் எங்கே வேணுமோ அந்த இடத்துல பிளாக் வச்சுட்டு ஐஸை கம்ப்ளீட் பண்ணிடணும். இன்னும் வந்து நான் போட்டிருக்க த்ரீ டி அவுட்லைனர் வெட்டாக இருக்குது. நீங்கள் நல்லா ட்ரை ஆன பிறகு தான் இந்த பிளாக் கலர் வந்து தின்னாக இடையில இடையில கொடுத்தா கொடுக்கணும். ஒரு ஒன் ஹவர் ட்ரை பண்ண விட்டுட்டு அப்புறமா கொடுங்க. கண் வந்து பிளாக்கில் கொடுத்துட்டு ஃபுல்லாக பிளாக்காக கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் அங்கே ஒயிட் கலர் இருக்கிற மாதிரி பார்த்து கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு ஸ்டோன்ஸ் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் வந்து நீங்கள் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கணும். இப்போ நம்ம அந்த ஃபே ஃபெவிக்ரில் கோல்டு அவுட்லைனர் கொடுத்ததையே லைட்டாக அந்த ப்ரெஷ்ஷோட பேக் சைடு வச்சு தொட்டுட்டோம்னா அதிலே க்ளூ இருக்கும். அதை வச்சு அந்த ஸ்டோனை தொட்டு தொட்டு நம்ம அங்கே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிடணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இது ரிலேட்டடாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.